ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெய்வீக குணம் நிகழ்ச்சியில நாம பார்க்க இருக்கக்கூடிய குணம் கம்பேஷன், இரக்கம். இந்த இரக்கம் என்பது எல்லாரின் மீதும் வைக்கக்கூடியது இரக்கமாகும். இப்ப ராமலிங்க அடிகளார் சொன்னாரு, வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னாரு. வாடிய பயிரை கண்டு வாட வேணாம், வாடிய முகத்தோட உங்க வீட்லயே உங்க ரிலேஷனு உங்க குழந்தைங்க வாடி போய் இருக்கும் பொழுது அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கறது, அதுக்கு கூட இந்த இரக்கம் அப்படின்ற குணம் வேணும். அதே போல நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்க ஆஃபீஸ்ல இருக்கலாம், ஒர்க் பிளேஸு, கடையா இருக்கலாம், அதுல யாருக்கோ ஏதோ பிரச்சனை, முகம் வாட்டத்தோட இருக்கிறாங்க, கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்க வந்து என்ன பண்ணலாம், கூப்பிட்டு உட்கார வச்சு ஏதாவது உங்களால முடிஞ்ச சமாதானம் படுத்தலாம். அவங்களுடைய மனசுல குஷியை கொண்டு வருவதற்காக, அவங்கள வந்து குஷிப்படுத்துறதுக்காக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த டிப்ரெஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. உங்களுடைய ஒரு 2 வார்த்தை அந்த ஆத்மாவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னா ஏன் சொல்லக்கூடாது, ஏன் பேசக்கூடாது? உங்க குழந்தைங்களை பார்த்து இரக்கம் வரணும் இல்லை? இரக்கம் வந்து எல்லார் மேலேயுமே இருக்கணும். கடவுளை பத்தி சொல்லப்படுகின்றது இறைவன் தனி பெரும் கருணை அப்படின்னு, கருணை கடல் அப்படின்னு கடவுளை சொல்றோம். எல்லைக்கு அப்பாற்பட்ட இரக்கம் உடையவர் அவர். எல்லா உயிர்கள் மேலேயும் இறைவன் வந்து இரக்கம் வைக்கிறாரு. நீங்க அட்லீஸ்ட் உங்க கூட இருக்கிறவங்க மேலேயாவது கொஞ்சம் இரக்கம் வைங்க. இப்போ மற்றவங்களுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொள்வதுதான் உண்மையான கம்பேஷன். இப்ப நீங்க ஒண்ணு சொல்றீங்க, உங்க குழந்தைய செய்யலைன்னு உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்குது. ஆனா அந்த குழந்தை ஏன் செய்யல, அதுக்கு என்ன காரணம், அவங்களோட சூழ்நிலையில இருந்து பாருங்க. இப்ப ஒரு 6ன்னு ஒரு நம்பர் போடுறீங்க, இங்க இருந்து பார்த்தா எனக்கு அது 6ஆ தெரியுது. ஆனா அந்த சைடு ஆப்போசிட் சைட்ல இருந்து பாக்குறவங்களுக்கு அது 9ஆ தெரியுது. இதுல யாரு மேல மிஸ்டேக்கு? யாரு மேலேயுமே மிஸ்டேக் இல்லை. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற, மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற. அதனால இந்த உண்மையான கம்பேஷன் அப்படின்றது மற்றவர்களை புரிந்து கொள்வது. நீங்க அந்த இடத்துல இருந்து பாருங்க, அவங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு புரியும்.
நம்ம இடத்துல இருந்தே நம்ம வந்து டிசிஷன் எடுத்து நம்ம பாட்டுன்னு ஒன் வே டிராஃபிக் மாதிரி பேசிட்டே இருக்கக்கூடாது. மற்றவங்களோட சூழ்நிலை என்ன, மற்றவங்க என்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுதான் இரக்கம். அதுதான் இன்னைக்கு எல்லாருக்குமே தேவைப்படுகின்றது. கடவுள்கிட்ட கேட்குறாங்க, அவர் கடவுள் இரக்கம் மிக்க தான் செய்யறாரு. ஆனா ஸ்தூலமா பிராக்டிகலா கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கம்பேஷனோட நடந்துக்கிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும், சரிங்களா? அது உங்க ஃபேமிலி மெம்பரா இருக்கலாம், அல்லது உங்களோட கொலீக்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், யார் வேணா இருந்துட்டு போட்டோம், கொஞ்சம் ஈவு இரக்கம்லாம் காட்டுங்க. அது வந்து நம்ம ஆத்மாவுடைய ஒரிஜினல் சன்ஸ்காரமே அதுதான். அந்த மனிதாபிமானம் இப்ப எங்க போச்சு? அந்த இரக்கமே இல்லாம நடந்துக்கலாமா? இந்த இரக்கம் இருந்தா நம்ம யாருக்காவது துக்கம் கொடுப்போமா? மத்தவங்கள அவமரியாதை செய்வோமா? எடுத்தெறிஞ்சு பேச முடியாதுல்ல. கொஞ்சம் கொஞ்சம் இரக்கம் வைங்க. நீங்க எதிர்பார்க்குறீங்க நம்மளுக்கு எல்லாரும் மரியாதை கொடுக்கணும், நம்மகிட்ட எல்லாரும் அன்பா பேசணும், நம்மகிட்ட எல்லாரும் நல்லபடியா நடந்துக்கணும். நான் மத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறேன்? கொஞ்சம் இரக்கம் வைங்க. மத்தவங்க கிட்ட நீங்க ரெஸ்பெக்ட், உண்மையான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னா, உண்மையான அன்பு கொடுக்கணும்னா அவங்கள புரிஞ்சுக்கணும். அப்பதான் உங்களால மத்தவங்க மேல உண்மையான அன்பு கொடுக்க முடியும். இந்த நடிக்கிறதெல்லாம் வந்து வெளி உலகத்துலதான் நடிக்கிறாங்க. இந்த நடிக்கிற அன்புலாம் வேணாம். எல்லாருக்குமே உண்மையான அன்பு வேணும். உண்மையான ஒரு மதிப்பு எதிர்பார்க்கறாங்க, எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. அதனால கொஞ்சம் இரக்கம் குணம் உடையவங்களா இருங்க. எடுத்தெறிஞ்சு பேச வேணாம். மற்றவங்க சூழ்நிலை என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா உண்மையான கம்பேஷன் என்பது மற்றவர்களை புரிந்து கொள்வது தான். எப்ப நாம மற்றவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறோமோ, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்ப வருதோ, அப்ப கண்டிப்பா நாம வந்து அவங்களை ஏற்றுக்கொள்வோம், அக்செப்ட் பண்ணிப்போம். அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாதான் அக்செப்டன்ஸ் வரும். அக்செப்டன்ஸ் இருந்தாதான் அவங்க மேல நம்ம அன்பும் கொடுக்க முடியும், ரெஸ்பெக்டும் கொடுக்க முடியும். அதனால இது எல்லாத்துக்கும் ஆதாரம் கம்பேஷன். இந்த கம்பேஷன் வந்து என்னுடைய ஒரிஜினல் வேல்யூ. இது நான் இன்னைக்கு வந்து மறந்து போயிட்டேன், எனக்குள்ள இது இருக்கு அப்படின்றது என்னுடைய ஆழ் மனசுல இருக்கு. அதை நம்ம வெளியே கொண்டுட்டு வரணும். அந்த உண்மையான இரக்கம் என்னுடைய உண்மையான சுபாவம், அதை வந்து நம்ம வெளிப்படுத்த வேண்டும் நம்மளுடைய செயல்கள்ல, வார்த்தைகள்ல. சில இடங்கள்ல வார்த்தைகள் வேலை செய்யாது. நம்ம கம்பேஷனோட தான் நடந்துப்போம், ஆனா மத்தவங்க நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது நாம வைப்ரேஷன் மூலமா கொடுக்கலாம், திருஷ்டி மூலமா, விருத்தினா உள் உணர்வு, உள் உணர்வுல இருந்து வைப்ரேஷன் வரும், அது வந்து நாலாபுறமும் பரவும். அப்புறம் சுப பாவனை, இந்த சுப பாவனை மூலமா எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது கூட அந்த இரக்கத்தினுடைய வெளிப்பாடு தான். அது வைக்கலாம்ல. எங்க வார்த்தைகள் வேலை செய்யலையோ அங்க வந்து வைப்ரேஷன் வேலை செய்யும். அதனால எண்ணங்கள் மூலமா பாசிட்டிவான வைப்ரேஷனை பரப்புங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை வைப்ரேஷன் மூலமா சொல்லுங்க, புரிய வைங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். அட்லீஸ்ட் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மேல கூட அந்த கம்பேஷன் முதல்ல சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்லுவாங்க. வீட்டில் காட்டுங்க. அதுல முதல் வீடு நான் தான். இது சுயநலம்னு சொல்ல முடியாது. ஆனா சுயம் நலமா இருந்தாதான் நம்மளால பொது நலம் செய்ய முடியும். நம்ம மேல நாமளே இரக்கம் காமிச்சிக்கணும். ஃபர்ஸ்ட் கம்பேஷன் என் மேலதான் வைக்கணும். நான் வந்து என்னுடைய மனசை எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கணும். என்னையே நான் வருத்தி கொள்ளக்கூடாது. ஏன்னா நம்ம மனசுல துக்கம் வந்ததுன்னா முகம் வந்து வாடி போயிடுது. அதனால நம்ம சந்தோஷமா இருக்கும் பொழுது முகத்துல மலர்ச்சி இருக்கு. அதை முதல்ல எனக்கு அப்ளை பண்ணணும். அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம், அப்புறம் மற்றவர்களுக்கு அப்ளை பண்ணலாம். அதனால இந்த கம்பேஷன் அப்படின்றது நம்மளுடைய உண்மையான ஒரிஜினல் வேல்யூ நம்மளுக்குள்ளவே இருக்கு. அதை நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் மூலமாக வெளிப்படுத்தலாம். நல்லது. ஓம் சாந்தி.